உன் தாயை பார், உன் தாயை பார். உனக்கு ஏற்படும் வலிகள் எல்லாம் ஒரு வலியா என்று நீயே உன்னை பார்த்து கேட்க தோன்றும். ஆயிரம் வலிகள் வந்தாலும் அது எதுவுமே இல்லாதது போல் நடிக்கும் அவள் போல் குணம் வேறு யாருக்கு உண்டு? உன் ஒரு நாள் மாதவிடாயின் வலியே உயிரை கொய்வது போல் இருக்கும். உன்னை பிரசவிக்கும் போது அவள் எத்தனை வலிகள் தாண்டி மறு உயிர் எடுத்து இருப்பாள். இருந்தும் அவள் உன்னை கையில் ஏந்தி கண்ணீருடன் புன்னகைக்கத்தான் செய்கின்றாள். உன்னை கருவறையில் சுமக்கும் போது நீ உந்தன் கால்களால் எத்தனை உதைகள் உதைந்து இருப்பாய். அவள் வயிற்றில் எத்தனை துயராக இருந்தும் அதனை அவள் தாய்மை பாக்கியமாகவே பார்க்கின்றாள். இறைவனால் படைக்கப்பட்டு உனக்காகவெனவே தந்த உன்னத படைப்பு அவள். கடைசி வரைக்கும் கண்கலங்காமல் பார்த்துக்கொள். கடைசி வரைக்கும் கண்கலங்காமல் பார்த்துக்கொள்.